அரசு பள்ளி ஆண்டு விழா விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக சுற்றுச்சூழலை பேணி காக்க இசை, நடனம், நாடகம், நாட்டுப்புறக் கலை நிகழ்ச்சிகளை நடத்தி அசத்திய மாணவர்கள் மயில்சாமி அண்ணாதுரை பாராட்டு. கோவை மசக்காளிபாளையம் மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியின் ஆண்டு விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. பள்ளியின் தலைமை ஆசிரியை மைதிலி தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் கோயம்புத்தூர் மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் முன்னிலை வகித்தார். இந்தியாவின் நிலவு மனிதர் பத்மஸ்ரீ டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழா பேருரை ஆற்றினார்.
பூமியை சுத்திட்டு மெதுவாக மெதுவாக இறங்க போறாங்களா அப்படிங்கிற மாதிரி நல்லா கேட்டுட்டு இருக்கிறோம்னா, இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கோம்னா இதுக்கு ஒரே காரணம் ஒரே காரணம் கல்வி, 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 கல்வி மட்டும்தான் அப்படின்னு சொல்ல முடியும். கல்விதான் மனிதனை வந்து மேல கொண்டு வந்திருக்கு. அந்த வகையில நம்ம இப்படி வந்திருக்கலாம். ஒரு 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 காலத்துல குருகுல கல்வியா இருந்துச்சு. அதை தாண்டி இந்த மாதிரி பள்ளிகள்ல இந்த மாதிரி கல்விகள் வரும் பொழுது எல்லாருக்கும் கல்வி அப்படிங்கிற மாதிரி, அந்த எல்லாரும் சிறு ஒரு சிலர் மட்டும்தான் இல்ல, எல்லாருக்கும் கல்வி அப்படிங்கிறத வரும் பொழுது நம்ம இந்த அளவுக்கு வந்திருக்கோம். இப்ப முன்னாள் மாணவர்கள் சொன்னாங்க, முன்னாள் மாணவர் அங்கே இங்க இருக்கிற அமெரிக்காவில் பணிபுரியக்கூடிய இன்னொருத்தர் வந்து இங்க உதவி இருக்கார் அப்படிங்கிறத இருக்கும் பொழுது நீங்க எங்க போவதற்கும், அதாவது சுனிதா வில்லியம்ஸ் இருக்கலாம், அதே மாதிரி இங்க இருக்கிற ஒரு சுனிதா வில்லியம்ஸ் கூட நாளைக்கு விண்வெளியில் பறப்பதற்கான வாய்ப்புகளை இந்த கல்வி கண்டிப்பா உருவாக்கி கொடுக்கும் அப்படிங்கிற வகையில தான். அப்படி இருக்கும் பொழுது நான் வந்து என்னை வந்து கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஆண்டும் வந்து ஆஹ் அறிவியல் தினத்தன்று வந்து இங்க இருக்க ஆசிரியர்கள் கேட்டு அவர்கள் எனக்கு வந்து மாணவர்களுக்கு ஏதாவது செய்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதை வந்து அந்த காணொலியாக பதிவு பண்ணி அனுப்புவேன். அதை இங்க மாணவர்களுக்கு போட்டு காட்டுறதை எனக்கு திருப்பி அனுப்புவாங்க. இப்படி எல்லாம் பார்த்துட்டு பார்த்துட்டு இருக்காட்டி நான் வந்து இதுவரைக்கும் இந்த பள்ளிக்கூடத்துக்கு வரலையே, என்னோட என்ன வந்து அவங்க வந்து நிழலாக பார்த்திருக்காங்க. நிழலாக பார்த்தவங்களுக்கு நிஜமான வந்து காமிக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக நிழல் நிஜமாக அப்படிங்கிற வந்து வந்ததுதான். அது அது அதுக்கு அதுக்காக தான் வந்தேன். அது வரும் பொழுது இன்னொன்று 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 காரணம் என்ன அப்படின்னா, ஏன்னா கல்வி அப்படிங்கிறது முக்கிய காரணம் சொன்னாலும் கல்வி எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறது, அதாவது வாய்ப்பு கொடுக்க கொடுக்கப்பட வேண்டும். வாய் நான் படிக்கணும் அப்படின்னு இருக்கிறவங்க இன்னைக்கு காமிச்சாங்க இல்லையா, ஆஹ் தலைமை ஆசிரியர் அவங்களுடைய இறுதி ஆண்டு விழா இந்த இடத்துல, அதாவது பள்ளிக்கூடத்துக்கு இருந்தாலும் கூட அவங்க வந்து உணர்ச்சி வசமாக உணர்ச்சி வசமாக சொன்னாலும் கிட்டத்தட்ட பார்த்துட்டே அந்த நான் இப்போ முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல எந்த நாள் விட்டு போச்சுன்னு தெரியல. ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒண்ணு ஏதோ ஒண்ணு ஏதோ ஒண்ணு பண்ணி அந்த குழந்தைகளுக்கு மிக மிக சிறப்பாக இது அரசு பள்ளியா இல்ல மயில்சாமி அண்ணாதுரை போட்டிருக்கக்கூடிய ஒரு தனியார் பள்ளியா அப்படிங்கிற மாதிரி ஒரு வித்தியாசமாக வித்தியாசமா இருந்துச்சு. ஏன்னா மிக மிக சிறப்பாக ஒரு ஆண்டறிக்கை வாசிக்கும் பொழுதே கூட அதனுடைய தன்மையை நீங்க புரிஞ்சுக்கணும். ஆண்டறிக்கை வாசிக்கிறாங்க, அங்க எப்படி சிறப்பா அது வந்துட்டே இருந்துச்சு இல்லையா, ஒளியும் ஒளியும் மாதிரி கொண்டு இருந்தாங்க இல்லையா. இதையெல்லாம் தாண்டி நான் இதெல்லாம் தாண்டி மேடையை தாண்டி திருப்ப கேட்கணும்னா இந்த வகுப்பறைகள்லாம் ஒவ்வொரு முறை பார்க்கணுங்காக தான் வந்து நான் இப்போ அங்க காமிச்சிருப்பாங்க. வகுப்பறைகள் எல்லாமே வந்து மாணவர்களுக்கு அங்க உள்ள வரும்பொழுது என்ன இப்படிதான் போகும் பொழுது உள்ள நாம போனோம்னாலே இந்த கோயிலுக்குள்ள போகணும் அப்படின்னா கோயிலுக்குள்ள போகணும்னு ஒருத்தர் தெரிஞ்சு இல்லையா? கோபுரம் இருக்குது, மற்ற பிரகாரங்கள்லாம் இருக்கும் பொழுது மனிதனுக்கு திரும்ப திரும்ப அங்க போகணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் உண்டாகுது இல்லையா? அதே மாதிரி குழந்தைகளுக்கு பள்ளிக்கூடத்துக்கு வரணும் ஒரு ஆர்வத்தை உண்டாக்கும் வகையில இந்த திட்டம் கொடுத்திருக்காங்க. இதுல வந்து ஆசிரியர்களை தாண்டி அரசையும் தாண்டி பொதுமக்களும் அதற்கு தனியான பணியை கொடுத்திருக்காங்க. அப்படி பொழுது இதுதான் நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கிறேன், இந்த கூட்டணி தாங்க ஜெயிக்கும். ஆசிரியர், மாணவர்கள், பெற்றோர்கள், அரசு அப்படின்னு அந்த கூட்டணி தான் ஜெயிக்கும். நாளைக்கு மனிதன் ஜெயிக்கணும். எல்லாம் யாராலும் ஜெயிக்கணும் இல்ல, மனிதன் ஜெயிக்கணும். மனிதன் ஜெயிக்கணும்னா கல்வி ஜெயிக்கணும். கல்வி ஜெயிக்கணும்னா இந்த மாதிரியான வகையில் எடுத்துட்டு போனா தான் முடியும். அந்த வகையில இந்த எட்டு வகுப்புகள் இருக்கக்கூடிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல ஆரம்பிச்சு அறுபத்தி ஆறுல நடுநிலை பிள்ளையாக வந்து இப்ப ஐநூறுக்கு மேற்பட்ட மாணவர்கள் எட்டு வகுப்புகள் இருக்கிறாங்க, பதிமூணு ஆசிரியர்கள் இருக்காங்க. அப்படிங்கிறது என்ன பொறுத்தளவுக்கு ஒரு தனியார் பள்ளியை தாண்டி ஒரு அரசு பள்ளியிலும் கூட இருக்க முடியும் அப்படிங்கிற முன்மாதிரியா இருக்குது. இந்த முன்மாதிரிகளை எல்லாம் திரும்ப திரும்ப நாம வந்து நம்முடைய மாநிலம் முழுவதும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா இந்த பள்ளிகளை வந்து அதை சொல்ல நான் இப்போ கல்வி அதிகாரிகள் சொல்லியிருப்பேன், முடிந்தால் பக்கத்தில் இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர்கள் கொண்டு வாங்க. ஏன்னா இங்க ஒரு நடந்திருக்கு அப்படின்னா இது மாதிரி அந்தந்த பள்ளியும் நடத்த முடியும் இல்லையா? அரசு ஓரளவு கொடுக்க முடியும். அதை தாண்டி தன்னார்வலர்கள் நிறைய செஞ்சிருக்காங்க. இன்னைக்கு நான் வந்திருக்கேன் அப்படின்னா இந்த மாங்கா ஃபவுண்டேஷன் அவங்க வந்தாங்க இல்லையா? அவங்க ஏன் வரணும்? அவங்க படிக்கிறவங்க இல்ல, இருந்தாலும் வரணும் வந்திருக்காங்க இல்லையா? ஏன்னா நிறைய பேருக்கு தான் கற்றுக்கொண்டோம், தான் மேல வந்து கல்விதான் காரணம். இந்த கல்வியை கொடுத்த அந்த பள்ளிகளுக்கும் இந்த கல்வியை கொடுப்பதற்கு காரணமான இந்த மக்களுக்கும் ஏதாவது செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் உள்ளவர்கள் நிறைய நிறைய இருக்கிறாங்க. அந்த அதுக்கான தளத்தை நம்ம கொடுக்கும் பொழுது அங்க சிறப்பாக போகும். ஏன்னா இங்கிருந்து நம்ம சிறிகரிக்கோட்டாவிலிருந்து ஒரு ஏவுகணை அனுப்பணும் அப்படின்னா இடம் ஒன்றுதான். அந்த இடத்துல இருந்து அதே பிஎஸ்எல்வில நானூறு கிலோமீட்டர் தூரத்துக்கு ஒரு செயற்கைக்கோள் போகலாம், அறுநூறுக்கு போகலாம், எண்ணூறுக்கும் போகலாம், மூணு லட்சத்தி எழுபத்தி நாயிரத்துக்கும் போகலாம். ஏன் பல கோடி கிலோமீட்டருக்கு அந்த செவ்வாய் கிரகத்திற்கும் போவதற்கான வாய்ப்பை அதே இடத்திலிருந்து அதே பிஎஸ்எல் கொடுக்க முடியும் அப்படின்னா அதற்கான வழிகளை சரியா பார்த்தோம்னா சரியான நேரம், சரியான தூரம், சரியான விசை, சரியான திசை அப்படிம்பாங்க. இந்த சரியான திசையில சரியான விசை, சரியான வேகத்தை கொடுத்தா, சரியான நேரத்தை கொடுத்தா அது போகக்கூடிய உயரங்கள் வெவ்வேறு உயரங்கள் என்பதை இயற்கையா நம்மை காமிச்சிருக்குது. அந்த வகையில் தான் ஒரே பிஎஸ்எல் வச்சுக்கிட்டு எண்ணூறு கிலோமீட்டர் தூரத்துக்கு போன ஒரு செயற்கைக்கோளிலிருந்து பல கோடி கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் கூடிய செவ்வாய் கிரகத்தை அடைவது வரை ஒன்னிலேயே செஞ்சிருக்கு அப்படின்னா அதற்கு இந்த மாதிரியான சரியான நேரத்துல சரியான வேகத்தை சரியான திசையில கொடுத்தோம்னா போய் சேர முடியும்.
முக்கியமாக அதுதான். இந்த குழந்தைகள் இருக்கிறாங்கன்னா ஒவ்வொரு குழந்தைகளும் ஒன்று கல்வியில் இருக்கலாம், அறிவியலாக இருக்கலாம், கணிதமாக இருக்கலாம், கணினியாக இருக்கலாம், வானியலாக இருக்கலாம், பூகோளமாக இருக்கலாம், மொழி பயிற்சியாக இருக்கலாம், இது எல்லாம் தாண்டி விளையாட்டுகளாக இருக்கலாம். எல்லாத்துக்குமே அவர்களுக்கான அந்த வயசுல அந்த நேரத்துல அவர்களுக்கான திறமைகளை கொடுப்பதற்கான வாய்ப்பு கொடுத்தோம்னா அவர்கள் மலருவார்கள் இல்லையா? இப்ப வந்து உலக அளவுல உலக அளவுல செஸ் பிளேயர்களா இருக்கிறவங்க பெரிய பெரிய செஸ் பிளேயர்கள் எல்லாம் தோற்கடிச்சு இன்றைக்கு தமிழக பள்ளி மாணவர்கள் உலக அளவுல போயிருக்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு கொடுத்த வாய்ப்புகளை அவங்க சரியா பயன்படுத்திட்டாங்க. சரியா புரிஞ்சுக்கணும். அந்த மாணவனுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படும் பொழுது அவன் பள்ளிகள் இருந்தாலும் கூட உலக அளவில் ஜெயிப்பதற்கான ஒரு தயாரத்தை உருவாகிறாங்க. அதே வகையில நம்ம வாய்ப்பு கொடுத்தோம்னால் அந்தந்த துறைகள் வாய்ப்பு கொடுத்தா விளையாட்டு மட்டும் இல்லைங்க, ஒரு விஞ்ஞானியை கூட உருவாக்க முடியும். இது மாதிரியான பள்ளிகளை வந்து விஞ்ஞானிகளை கூட உருவாக்க முடியும். அவர்களுக்கான வாய்ப்புகளை கொடுக்கப்பட்டு அவர்களுக்கு அங்க அவங்க பண்ணாங்க இல்லையா, ஒலிம்பியால கொண்டு பண்ணாங்க, முதலிடம், இரண்டாவது இடம், மூணாவது வந்து இறுதி வரைக்கும் வந்திருக்காங்க. இது மாதிரி இருக்கிற பொழுது இந்த பள்ளிக்கூடங்களில் கூட இங்கே செய்வதற்கான வாய்ப்புகளை பொறுத்தவரை நிறைய செய்ய முடியும். அதற்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த முயற்சிகள் ஒன்றுபடியாக நாளைக்கு கூட கிணத்துக்கடவுல என் நான் படிச்ச பள்ளி, நான் படித்த மேடம் கேட்டாங்க கோதவாடி கடுத்து எங்க போனீங்க அப்படின்ட்டு, உயர்நிலை பள்ளியாக படிச்சது கிணத்துக்கடவு. இன்னைக்கு நான் இங்க வந்திருக்கேன்னா நாளைக்கு கிணத்துக்கடவு போறேன். கிணத்துக்கடவு கிணத்துக்கடவு இதே முதல்ல சொல்லிட்டு இருக்கிற மாதிரி விளையாட்டு மைதானங்கள் கொடுக்கப்பட்டால் எப்படி விளையாட்டு வீரர்கள் வருகிறார்களோ அதே மாதிரி அறிவியல் சாதனங்களுக்கான அறிவியல் கூடங்களை பள்ளிகள் அமைக்கப்பட்டால் நாளை அறிவியலாளர்கள் கூட நம்முடைய பள்ளிக்கூடத்திலிருந்து உருவாக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக வகையில் எடுத்துட்டு போறோம். அந்த வகையில நாளைக்கு நாம வந்து எல்என்டி கொடுத்த மாதிரி எல்என்டி அவங்களுடைய ஒத்துழைப்பு மூலமாக கிணத்துக்கடவு மற்றும் கிணத்துக்கடவை சுற்றியுள்ள மற்ற பற்ற பள்ளிகளுக்கு இது மாதிரி நாம் வாய்ப்பு உருவாக்குகிறோம். முடிந்தால் திரும்ப அந்த மசக்களி பாளையத்துக்கும் கூட நான் வந்து ஒரு மாதிரி செய்வதற்கான வாய்ப்புகள் உருவாக்கும் நினைக்கிறேன். ஏன்னா சிறு வயதிலேயே சிறு வயதிலேயே அந்த அந்த மரம் இருக்குது அப்படின்னா அந்த மரம் அந்த மரம் விதை விதை விதைச்சிட்டாங்க, விதைச்சிட்டு ஒரு துளி தண்ணி வச்சுட்டாங்க. அது அந்த விதைக்குள்ள இருந்து வந்த அந்த அதுதான் விருட்சமாக பெருசாக வருது அப்படின்னா சரியான நேரத்துல சொன்ன இல்லையா பிஎஸ்எல்வி, சரியான நேரத்துல சரியான திசையில சரியான விதையை கொடுத்தால் சரியான நேரத்துல அதுக்காக கொடுத்தோம்னா அது மாதிரி ஆடு மாடு அது வந்து மேயாத மாதிரி பார்த்துட்டோம்னா அது விருட்சமாக வருது இல்லையா? அதே மாதிரி கல்வி முக்கியம் அப்படின்னாலும் கூட கல்வியை சரியான நேரத்துல அந்த குழந்தைக்கு என்ன சரியா வரும். இன்றைக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய காலகட்டத்துல பாத்தீங்கன்னா வாய்ப்புகள் என்பது நிறைய நிறைய வந்துட்டு இருக்குது. என்ன செயற்கை நுண்ணறிவு ஒன்று வரும் பொழுது இன்னும் என்ன ஆகுமோ அப்படிங்கிற பெரிய கேள்விக்குறிகள் இருக்குது. கேள்விக்குறிகளை தாண்டி நம்ம குழந்தைகள் அதில் முன்னெடுத்து போக முடியும், முன்னெடுத்து போக வேண்டிய அவசியம் இருக்கு. ஏன்னா எல்லா வீட்டிலேயுமே இளைஞர்கள் முது முதியவர்களுக்கு கண்டிப்பாக ஒத்துழைப்பு கொடுத்து எடுத்துட்டு போகணும். அதுதான் வாழ்வாதாரம். அப்படி பார்க்கும் பொழுது உலக அளவிலே அதிக இளைஞர்கள் ஒரு நாடாக கண்டியா இந்தியா தான் இருக்க போகுது. இந்தியா தான் உலகத்தை முன்னெடுத்து எடுத்துட்டு போகணும். உலகத்தை முன்னெடுத்து எடுத்துட்டு போகணும் அப்படின்னா அது எல்லா துறைகளிலும் வர வேண்டிய அவசியம் இருக்கு. அந்த அது வந்து நம்ம ஆரம்பத்தில் ஆரம்பிச்ச விவசாயத்திலிருந்து இன்றைக்கு எப்படி முன்னுக்கு போற மாதிரி விண்வெளி வரை எல்லா துறைகளிலும் அறிவியலுடைய முன்னேற்றம் சிறப்பாக வர வேண்டிய அவசியம் இருக்கு. அந்த அவசியத்தை புரிஞ்சு கொண்டு குழந்தைகள் நிறைய பண்ணாங்க இல்லையா, இது அவர்களுக்கெல்லாம் இன்னும் இன்னும் அடுத்த கட்டமாக அந்த ஆர்வத்தை தூண்டும் வண்ணம் அதை எடுத்துட்டு போய் இன்றைக்கு ஆண்டு விழாவில் அவங்க ஆடலாம், பாடலாம், இது பண்ணலாம், அது ஒரு வகை. அதை தாண்டி திரும்ப பள்ளிக்கு வரும் பொழுது நாளைக்கு நாம் எந்த நோக்கி போறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு வழிமுறை எடுத்து கொடுக்க முடிஞ்சிச்சுன்னா அது சிறப்பாக இருக்கும். பள்ளிகளை சிறப்பா இருக்க முடியும். அதில் இங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அதற்கான முன்னேற்றம் இருப்பதை என்னால பார்க்க முடியுது. அதனாலதான் நேர்லயே வந்து பேசணுங்க வந்த நான் இப்போ. அந்த வகையில இன்றைய ஆண்டு விழா என்பது குழந்தைகள் மகிழ்வாக இருப்பதற்காக இருந்தாலும் கூட இந்த மயில்சாமி அண்ணாதுரை வந்தது காரணம் மசக்காளிபாளையத்துல இன்னும் இன்னும் இன்னைக்கு என்ன ஒன்று இது மாதிரி பள்ளிக்கூடங்கள் வருவதை தாண்டி இது மாதிரி பத்து நூறு ஆயிரங்களாக இன்னும் பள்ளிக்கூடங்கள் உருவாக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற வகையில தான். ஏன்னா இன்றைய காலகட்டத்துல நிறைய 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 உலகத்தரம் வாய்ந்த மாணவர்களை உருவாக்கி உலகத்தரம் வாய்ந்த அறிவியலாளர்களையும் உலகத்தரம் வாய்ந்த பொறியாளர்களையும் உலகத்தரம் வாய்ந்த எல்லா தொழில்நுட்பங்களையும் நாம் உருவாக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது, அவசரம் இருக்கிறது. நாம் படிப்பது தமிழ் என்பது முக்கியமில்லை. தமிழ் இருந்தாலும் கூட மொழிகளுக்கெல்லாம் தாயான தமிழ் மொழியை படித்தாலும் கூட நம்மால் அந்த உயரங்களுக்கு போக முடியும் அப்படிங்கிறத திரும்ப திரும்ப காமிப்பதல்ல, திரும்பவும் நாம் காமிக்க வேண்டிய அவசியம் இருக்குது, அவசரம் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த வகையில இன்றைய இந்த விழாவுல உங்க கூட வந்து கலந்துக்கிட்டு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அதுவும் ஊடகம் கூட வந்து நிறைய வந்திருக்கீங்க. ஏன்னா இதை வந்து சொன்னது நான் சொன்னேன் இல்லையா, திரும்ப திரும்ப சொன்னது விதை. அந்த விதை விதைக்கப்படும் ஒரு விருட்சமாக வரும் பொழுது அந்த விருட்சத்திலிருந்து வரக்கூடிய இருக்கக்கூடிய மலரும் கனியும் காயும் கனியும் வந்து இன்னும் இன்னும் ஆயிரம் மரங்களை உருவாக்கும் இல்லையா? அந்த வகையில மசக்காளிபாளையத்தினுடைய இந்த கல்வி நிலையம் மாதிரி நிறைய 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 உருவாக வேண்டும். உருவாகுவதற்கு இங்க எப்படி மற்ற தனியார் நிறுவனங்கள், மற்ற ஆர்வலர்கள், முன்னாள் மாணவர்கள் அப்படியெல்லாம் உதவுறாங்களோ அதுவும் உதவும் பொழுது கண்டிப்பாக சிறப்பாக வரும். ஆசிரியர்கள், இரண்டு ஆசிரியர்களும் கூட தனியாக நியமிச்சு பண்ணி சொல்லிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒன்று ஒன்று ரெண்டு ஆசிரியர்களை முதல்ல இங்கே பார்த்துன்னு நினைக்கிறேன். உடற்பயிற்சி கல்வி ஆசிரியர் நான் வேற எங்கேயோ பார்த்திருக்காரு நினைக்கிறேன். அவங்க வேற ஏதாவது ஸ்கூல் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி ஓரளவுக்கு இந்த வந்து நான் இங்க முதல் முறையாக இன்னைக்கு வந்திருந்தாலும் கூட நாளைக்கும் நாளை மறுநாளும் மற்ற அரசு மற்றும் பள்ளிகள்ல போய் அவங்க கூட பேசணும்னு இருந்தாலும் கூட இது மாதிரியான பள்ளிகளை இன்னும் இன்னும் சிறப்பாக கொண்டு வர வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன்னா விளையும் பயிர் முளையிலே அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இந்த குழந்தைகள்ல எட்டு வயது, இப்ப எட்டு வருஷம் படிக்கிறாங்க இல்லையா, இந்த வயதுக்குள்ளேயே அவர்களுடைய ஆர்வத்தையும் அவர்களுடைய திறமையையும் அதற்கான வாய்ப்பையும் அந்த மூணையும் சேர அப்படி சொல்லணும். செஞ்சுதான் வாய்ப்பு கொடுக்கப்பட வேண்டும். அந்த வாய்ப்பு அவங்க திறமைக்கு ஒத்ததாக இருக்கணும். அந்த திறமை அவங்களுடைய விருப்பத்துக்கு இருக்கணும். இது மூணு சரியா வந்துச்சுன்னா மயில்சாமி அண்ணாதுரை நிக்கிறேன்னா அது மூணையும் அப்பா சேர்த்து வச்சதுனாலதான் நான் இங்க நிக்கிறேன் இல்லையா? எனக்கு ஒரு ஆர்வம் இருந்தது, அது வழியாக ஒரு திறமை வந்துச்சு, அதுக்கான வாய்ப்புகளை அங்கே அங்கே கொண்டு காமிச்சாங்க, அதனாலதான் நடந்துச்சு. இப்போ இப்ப இதை விட வாய்ப்புகள் மிக மிக அதிகம். நான் பெங்களூருக்கு போனேன் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல அப்ப இருந்த விண்வெளி ஆய்வுக் கழகத்தை விட இப்ப இருக்கக்கூடிய இந்திய ஆய்வுக் கழகம், அப்ப இந்தியா விண்வெளிக்கு போகணுமா அப்படின்னு கேட்ட நாடுகள் இந்தியா விண்வெளி என்ன சாதிக்க போகிறது அடுத்து என்று திரும்ப திரும்ப கேட்கிறாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு இன்றைக்கு விண்வெளித்துறை வந்திருக்குது. எல்லா துறைகளிலும் கணினி அப்படிங்கிறது ஆறு காலத்துல பாத்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு காலேஜ்ல தான் இருந்துச்சு. அது கூட பெரிய ரூம்ல ஒன்று வச்சிருப்பாங்க, பிஎஸ்ஜில ஒன்று இருக்கும், ஐஐடில ஒன்று இருக்கும், அது மாதிரிதான் இருந்துச்சு. இப்ப நம்ம கையில வச்சிருக்கிற கையே கணினியா இருக்குது, குழந்தைகள் கையிலே கணினி இருக்குது. அது மாதிரி இன்றைக்கு நிறைய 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 வாய்ப்புகள் வந்துருச்சு, வாய்ப்புகள் வந்துருச்சு. சொன்ன இல்லையா, உன்னுடைய ஆர்வம், திறமை, வாய்ப்பு மூணு இருக்கிறது. வாய்ப்பு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அந்த நிறைய வாய்ப்புகள் இருக்கும் பொழுது அந்த வாய்ப்புகள் ஏதாவது ஒன்று நம்முடைய திறமையை சேர்த்த முடியுமா, ஆர்வத்துடன் சேர்த்த முடியுமா? அதை ரெண்டையும் கொடுப்பதற்கான வாய்ப்பை பள்ளிக்கூடத்திலே உருவாக்கணும்னா எப்படி உலகத்தரம் வாய்ந்த சதுரங்க வீரர்களை உருவாக்கி அவர்களை உலகத்தரம் வாய்ந்தவர்களாக உலக சாம்பியனா உருவாக்கணுமோ அதே மாதிரி உலகத்தரம் வாய்ந்த தொழில்நுட்பாளர்களையும் அறிவியலாளர்களையும் நம்மால் கூட கண்டிப்பாக பள்ளிக்கூடத்திலேயே அடையாளம் கண்டு எடுத்துக்கொண்டு போக முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக செய்ய முடியும். அதற்கான வாய்ப்புகளை, அதற்கான தளங்களை இந்த மசக்காளிபாளையம் போன்ற இந்த பள்ளிகள் உருவாக்குகின்றன. இங்கிருந்து வாய்ப்பு வந்துருச்சு, குழந்தைகளுக்கு ஆர்வம் வந்துருச்சு, இதெல்லாம் சேர்த்து அந்த நேர்கோட்டை நான் கொண்டு போக முடியும்னு நினைக்கிறேன். அதற்கான முடிந்தால் இன்றைக்கு தானே வந்த நான் ஆசிரியர்களுடனும் அடுத்து வரக்கூடிய தலைமை ஆசிரியருடன் சேர்ந்து இன்னும் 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 செய்து ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் இந்த பள்ளிக்கூடத்துல இருக்க ஒரு பையனை போய் எப்படி மயில்சாமி அண்ணாதுரை பத்தி பேசுனீங்களோ அதே மாதிரி அந்த பையனை பத்தி நீங்க பேசி, அந்த பொண்ணை பத்தி நீங்க பேசி அவன் பேசினா அதுதான் அதுதான் இன்னைக்கு நான் இங்க வந்ததனுடைய இந்த விழாவுக்கு நான் வந்தேன்னா அதனுடைய உண்மையான அர்த்தமா இருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி நன்றி.
இவ்விழாவில் ஆசிரியர்கள், மாணவர்கள், பள்ளி மேலாண்மைக் குழு, பெற்றோர் ஆசிரியர் கழகம் மற்றும் முன்னாள் மாணவர் அமைப்பு ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவில் பள்ளி மாணவ மாணவிகள் பரதநாட்டியம், களரி, ஆடல், பாடல் என பாரம்பரிய கலைகளுடன் கலை நிகழ்ச்சிகள் செய்து சுற்றுச்சூழலை நாம் பேணி காக்க வேண்டும் என்றும் சுற்றுச்சூழல் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தியதை ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் ஆர்வத்துடன் பார்த்து மகிழ்ந்தனர்.